ஒரு சின்ன கிராமத்துல ஒரு சிறிய ஜென் ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்துக்கு பலரும் வந்து வாழ்க்கையின் அர்த்தம், அமைதி, நிம்மதி எல்லாம் தேடி வந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு பிள்ளை அந்த ஆசிரமத்துக்கு வந்தான். அவன் மனசுல நிறைய கேள்விகள். வாழ்க்கை ஏன் கஷ்டம் தருது? நம்ம ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு ஏன் ரிவார்டு கிடைக்கல? எல்லாமே ஏன் அன்ஃபேரா இருக்கு? அவன் சைத்தோ என்ற பெரிய ஜென் ஆசானிடம் போய் இந்த கேள்விகளை கேட்டான். சைத்தோ சமாதானமா சிரிச்சாரு. அப்புறம் அவனிடம் ஒரு கல்லை கொடுத்தார். அவர் சொன்னார், இந்த கல்லை நீ சந்தையில கொண்டு போ, விட்டுடாத. யாராவது கேட்டா வெறும் கையால் மட்டும் தலைய ஆட்டிச் சொல், விலை கேட்கலாம். முதல்ல சந்தைக்கு போ, அப்புறம் மியூசியம், கடைசியில பண்டைய கலையரங்கம். அப்ள அந்த கல்லை எடுத்து சந்தைக்கு போனான். ஒரு காய்கறி வியாபாரி அத பார்த்து, ஓ, இது நல்ல கல், நான் 50 ரூபாய் கொடுக்கறேன். அந்த பையன் சைத்தோ சொன்ன மாதிரி வெறும் தலையால் இல்லன்னு சொன்னான். அடுத்த நாள் அவன் அந்த கல்லை மியூசியம்க்கு கொண்டு போனான். ஒரு கியூரேட்டர் வந்து அதை பார்த்தார். இது ஒரு பழமையான ஸ்கல்ப்டிங் ஸ்டோன் போல இருக்கு, நான் 5000 ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம். பையன் இன்னும் அதையும் மறுத்தான். கடைசியாக அவன் அந்த கல்லை ஒரு பண்டைய கலை அரங்கம்க்கு கொண்டு போனான். ஒரு எக்ஸ்பர்ட் ஆர்கியாலஜிஸ்ட் பார்த்தவுடனே மூச்சு பிடிக்காமல் சொன்னார், ஓ, இது கிமுவ 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய ரேர் ஜேட் ஸ்டோன். நான் 5 லட்சம் ரூபாய் தர தயாரா இருக்கேன். அந்த பையன் அதை கேட்டதும் கண்ணு விழிச்சு போய்விட்டது. அதே கல்ல, ஆனா இடம்தான் வேற. அவன் ஆசிரமத்துக்கு திரும்பி வந்தான். சைத்தோ அவரை பார்த்து மெதுவாகச் சொன்னார், உன்னால உன் மதிப்பை யாரும் தீர்மானிக்க முடியாது. நீ ஏன் உன்னுடைய மதிப்பை எங்க போய் காட்டுறேன்னு தான் முக்கியம். சில இடங்கள்ல நாம வெறும் 50 ரூபாய் கல்லாக இருக்கலாம். ஆனா சரியான இடத்துல நாம் 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள விலக்கப்படாத நபரா இருக்கலாம். உன்னுடைய மதிப்பை புரியாம தவிக்கிற இடத்துல இருந்துகிட்டு வருத்தப்படாம உன்னை மதிக்கக்கூடிய இடங்களை தேடித்தான் போனோம். உங்களுக்கு இந்த ஜென் கதை பிடிச்சிருந்தா காமெண்ட் பண்ணுங்க. நம்ம மதிப்பை நாமே தெரிஞ்சுக்கணும். லைக் பண்ணுங்க இந்த வீடியோக்கு. இன்னும் மோட்டிவேஷனல் ஜென் ஸ்டோரிஸ் தமிழ்ல கேட்கணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.